நாலஞ்சு பெண்கள் சேர்ந்தா ஊர்கதலாம் பேசிடுவாங்க இருக்கும் யார் சொல்றது காலங்காலமா ஆலமரத்துக்கடியில உட்காந்து ஊர்கதை பேசின தாத்தாக்கள் நமக்கு வச்ச அது ஹிஸ்ட்ரியில் நீ எப்படி ஸ்டோரியை விட்டியோ அதே மாதிரி ஸ்டோரியில் நாங்கள் ஹிஸ்டரிய விடமாட்டோம் நீ செஞ்சதே எங்களுடைய புத்தகங்களில் நாங்க பதிவு செய்வோம் இங்கே பெண்ணியம் அப்படின்றது ரெண்டு புத்தகத்தை படிச்சுட்டு அதை பேசினால் பெண்ணியம்னு நினைக்கக்கூடிய ஒரு குழுக்களும் இருக்கிறது தன்னை ஆணாக உணர்ந்து அவர் எழுதவே இல்லை ஒரு இடத்துல பதிவு நாம் அவருக்கு வந்து ஒருபோதும் தன்னை ஆணாக நினைத்த பெண்ணிய கருத்துக்களை பேசலை நம்ம நிலைமைய பாருங்களேன் பிஜேபி வந்த பிறகு வரலாறுன்றதே உண்மைதான் உண்மை எழுதுகாதான் அது வரலாறு ஆனால் நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பின் குறிப்போட உண்மையான வரலாறு வரலாறே உண்மைதான் நண்பன்ற எதையா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்ற மாதிரி வரலாறுல எப்படி உண்மை போயிருக்க முடியும் உண்மைதான் வரலாறு நீங்க மனுஷங்களா வாழணும்னா பெண்களை மனிதர்களாக வாழ விட்டாங்க நீ மனுஷனா இருக்க முடியும் யார் சொல்றாருன்னா பெரியார் சொல்றாரு யாரை எதிர்க்கிறோம்னு யார் வேணா சொல்லலாம் பிஜேபி எதிர்க்கிறோம் நம்ம இல்ல அறிவு இருக்கிற எல்லாரும் சொல்லலாம் எனக்கு காவி பிடிக்காதுப்பா ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிடிக்காதுப்பா பிஜேபி பிடிக்காதுப்பா அப்படி சொல்லக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு சரி ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிற பிஜேபி எதிர்க்கிற யார ஆதரிக்கிற அந்த கேள்விக்கு பதில் இருக்காது திரும்ப எல்லாரும் ஐயா ஜெயில இருந்து வெளியே வராரு இத்தனை பேர் செத்துட்டாங்க பதினெட்டு பேர் மூவாயிரம் பேர் கைதா இருக்காங்க பத்தாயிரம் பேர் எரிச்சிருக்காங்க அடுத்த தேர்தல் யாரை ஆதரிக்க கேள்வி வருது காமராஜரை தான் ஆதரிக்கிறேன் அக்கா நிவேதிதா அவர்கள் இங்கிட்ட நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னப்பவே வேற ஒரு இரண்டு நிகழ்ச்சிகள் இருக்கு போக முடியுமா இல்லைன்னு தெரிலன்ட்டு நான் உடனே கூப்பிடுறேன் சொல்லி ஒரு நிகழ்ச்சியை மட்டும் மாத்தி வைக்க முடிஞ்சிச்சு இன்னொன்னு தகவல் சொல்லிட்டு இங்க நம்முடைய தங்கை தொண்டரம் ஆறு முப்பத்தி ரெண்டுக்கு அக்கா வரலையாக்கா நீங்க நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன் அப்ப வரவேற்புரை போயிட்டு இருந்துச்சு இப்போ நான் கேட்டேன் ஆறரைக்குதான நிகழ்ச்சி என்ன ஆறரைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க அக்கா அப்படின்னாங்க அது வந்து பெரியாருடைய பாணி அவரும் யாருக்காவும் காத்திருக்க மாட்டார் யாரையும் காத்திருக்கவும் வைக்க மாட்டார் அந்த இடத்தில் வேறு ஒரு நிகழ்வால் தாமதமாக வந்ததற்கு முதல் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டாவது இந்த ஒரு ஸ்டீரியோடைப் அப்படின்னு நம்மளாம் பேர் வச்சுக்கிட்டோம் ஆனால் அது ஸ்டீரியோடைப் இல்லை இவங்களே கட்டிவிட்ட கதை என்னன்னா நாலஞ்சு பெண்கள் சேர்ந்தா எல்லாம் பேசிடுவாங்க பொறணியாக தான் இருக்கும் யார் சொல்கிறது காலங்காலமாக ஆலமரத்துக்கடியில் உட்காந்து ஊர்கதை பேசின தாத்தாக்கள் நமக்கு வச்ச பேர் அது அதை உடைத்து நாலஞ்சு பெண்கள் சேர்ந்தால் ஊர்க்கதை பேச மாட்டோம் எங்கள் வரலாற்றை நாங்களே பேசிக்கொள்வோம் நீங்கள் கிளம்புங்க என்று சொல்லுவது தான் ஹர் ஸ்டோரிஸனுடைய நோக்கமாக இருக்கிறது இதில் இவங்க கிட்ட ஒரு அறம் இருக்குது அது என்ன அறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அக்கா நிவேதிதா அவர்களாக இருக்கட்டும் அல்லது அக்கா தீபலட்சுமி அவர்களாக இருக்கட்டும் இல்லை அக்கா கீதா அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு அறம் இருக்கு அந்த அறத்தை எல்லா பெண்ணியலாளர்களும் பின்பற்றணும் அது என்ன அறம்னா ஹிஸ்டரியில நீ எப்படி ஹர் ஸ்டோரியை விட்டியோ அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை விட மாட்டோம் நீ செஞ்சதே எங்களுடைய புத்தகங்கள்ல நாங்கள் பதிவு செய்வோம் என்று ஆண்கள் என்ன செய்தார்களோ அதையும் பதிவு செய்வதற்கு அவர்கள் ஒருபோதும் செயல்படுவதாக ஹர் ஸ்டோரிஸ் இன்றைக்கு வரை செயல்படுகிறது அது எல்லாருக்கும் வராது ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க பெண்ணியம் அப்படின்றது ரெண்டு புத்தகத்தை படிச்சுட்டு அதை பேசினால் பெண்ணியம்னு நினைக்கக்கூடிய ஒரு குழுக்களும் இருக்கிறது நாங்கள் பேசுவதுதான் பெண்ணியம் என்று சொல்லக்கூடிய குழுக்களும் இருக்கிறது உண்மையாகவே அனுபவித்த வேதனைகளை பதிவு செய்யக்கூடிய பெண்ணியமும் இருக்கிறது இதுல எது கரெக்ட் தப்புலாம் இல்லை இது எல்லாமே வேணும் நீ பேசிட்டு இருந்ததை ரொம்ப நாளா என்னென்னமோ கதை இப்ப நாங்கள் தனித்தனியா என்ன கதைனாலும் பேசிக்கிறோம் ஆனால் நாங்கள் பேசிக்கிறோம் அதை சொல்லுவதாக ஸ்டோரிஸ் இருக்கு மூன்றாவது பாணி பெரியார் வந்து நிறைய இப்போ ஆண் தோழர்கள் எங்ககிட்ட கேட்பாங்க ஆண்கள் ஆண்களெல்லாம் கெட்டவங்க மோசுன்றீங்க பெரியார் ஆண் இல்லையா உலகத்திலேயே தலை சிறந்த கேள்வி இதுவா நினைச்சு ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க அதுக்கு நம்ம சொல்ற ஒரே பதில் என்ன தெரியுமா பெரியாருடைய பெண்ணிய எழுத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தில் கூட தன்னை ஆணாக உணர்ந்து அவர் எழுதவே இல்லை ஒரு இடத்துல பதிவு செய்கிறாரு அதை நான் கூட கவனிக்கல இங்க இருக்கக்கூடிய ஐயா பெரியார் மாணாக்கர் அவர்கள் கவனித்த என்கிட்ட சொன்னார் பெண்களாகிய நாம் போற போக்குல அவருக்கு வந்து ஒருபோதும் தன்னை ஆணாக நினைத்த அவர் பெண்ணிய கருத்துக்களை பேசல அதனுடைய விளைவுதான் அவர் இந்த புத்தகத்தில் அக்கா நிவேதிதா அவர்கள் உண்மையாகவே எனக்கு ஆச்சரியமா இருந்தது இந்த நூலை நான் ரொம்ப உறுதியா சொல்றேன் நான் உட்பட யார் எழுதியிருந்தாலும் பெரியார் என்ற பாகத்தை ரொம்ப லாபகரகமாக விலக்கிவிட்டு எழுதியிருப்போம் ஆனா அவங்க உண்மையான வரலாற்றை எழுதக்கூடியவராக வரலாற்று ஆய்வாளராக இருக்கிறார் நம்ம நிலமையை பாருங்களேன் பிஜேபி வந்த பிறகு வரலாறுன்றதே உண்மைதான் உண்மை எழுது அது வரலாறு ஆனா நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பின் குறிப்போட உண்மையான வரலாறு வரலாறே உண்மைதானே நண்பன்ற எதையும் நல்ல நண்ப கேட்ட நண்பன்ற மாதிரி வரலாறுல எப்படி உண்மை போயிருக்க முடியும் உண்மைதான் வரலாறு விருப்ப வெறுப்பின்றி எழுதுவதுதான் ஒரு வரலாற்று ஆய்வாளருக்கு அறமும் அழகும் எனக்கு திராவிடர் இயக்கத்தை பிடிக்காதுப்பா பெரியன்ற வார்த்தையை கேட்டால மேல ஏதோ ஊடுற மாதிரி இருக்கும் அதனால மொழி போரு பெரியார் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்ககிட்ட காசு இருந்தாலும் நீங்க வேற ஏதாவது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருப்பீங்க இந்த நூலை நாமே அவர்களுக்கு அன்பழிப்பாக தாராளமாக கொடுக்கலாம் ஒரு பெரியவர் ரொம்ப நாளாக கதறிக்கிட்டு இருக்காரு பெரியார் தமிழை மலன்ட்டாரு திருக்குறள மலன்ட்டாரு இல்லைன்றது நம்மளோட அவருக்கு நல்லா தெரியும் ஆனாலும் கொண்டே இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நூலை இலவசமாக நாம் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கிறேன் அதே நேரத்தில் இந்த நூலை பற்றி பேசுகிற போது இங்கு அண்ணன் வெற்றி செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார் உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சிருக்கும் இதே நூல் வெளியீட்டு விழாவில் பெரியார் எப்படி பெரியார் என்ற இந்த வரலாற்றை பதிவு செய்த ஒரு ஆண் தோழர் அண்ணன் வெற்றி செல்வன் அவர்கள் எல்லா பெண்களையும் பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கார் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை கத்துக்க வேண்டியதாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா பெண் என்ன ஆண்கள் இல்லாததா பெரியார் பகுத்தறிவாளர் கழகத்தை தொடங்கினப்ப சொன்னார் தான் மனிதர்களுக்கான கழகத்தை நான் தொடங்குகிறேன்னு அதே மாதிரி பெண்ணியம் என்பது மனிதர்களுக்கானது நீங்க மனுஷங்களா வாழணும்னா பெண்களை மனிதர்களாக வாழ விட்டா நீ மனுஷனா இருக்க முடியும் இதை யார் சொல்றாருன்னா பெரியார் சொல்றாரு நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போகுமா அப்பதான் அவங்க வருவாங்கன்றாரு சோத்துக்கு வீட்டுல வழி இருக்காது அவங்க போன இடத்துக்கே நம்மளும் போயிடுவோம் அப்படின்ட்டு அப்பதான் அவங்க பின்னாடி வருவாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு இந்த நூலில் மிக ஆழமான செய்திகள் என்ன நான் பார்த்து உண்மையாகவே வாசித்து வியந்தது பிடிஎஃப்ல தான் வாசித்தேன் நேத்து மாலை எனக்கு புத்தகம் கொடுத்தாங்க அதுவும் நானா நூல் வெளியிட்டாவுக்கு போனப்ப பார்த்தேன் அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா நோட இந்தாமா இந்த புத்தகம் தான் நாளைக்கு பேச போறேன் அப்படின்னாங்க இல்லை அக்கா நான் பிடிஎஃப்லேயே வாசிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு மொத்தம் இருநூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள் அதுல ரொம்ப தெளிவாக இவங்க எதை காட்ட விரும்பிருக்காங்கன்னா பெண்கள் எவ்வளவு அறிவில் சிறந்தவர்களாக ஆழமான நுட்பமான புரிதலோடு இருந்திருக்கிறார்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் பாருங்க இப்ப நான் உட்பட எங்க பாட்டி எங்க அம்மாக்கெல்லாம் அறிவு இல்லைன்னு நினைச்சே வளர்ந்துருப்போம் நமக்கு தான் அறிவு இருக்கு நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி தரோம்னு நினைச்சிட்டு இருப்போம் அப்படி கிடையாது அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது ஆனால் எதை கற்றுக்கொள்கிறோம் அம்மா வெள்ளிக்கிழமை ஆனால் பட்டுப்போட வச்சுட்டு பூ வச்சுட்டு கோவிலுக்கு எதுக்கு போறோம்லே தெரியாம போற மாதிரி நம்மளும் போகக்கூடாது ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய பாட்டி யாருன்னு கேட்டா தர்மாம்பால் தான் எங்களுடைய பாட்டியா இருக்க முடியும் எங்களுடைய பாட்டி யாரா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மீனாம்பால் சிவராஜ் எங்களுடைய பாட்டியாக இருக்க முடியும் இந்த கொள்கை பரம்பரையில் எங்கள் பாட்டிகள் என்ன செய்தார்கள் வரலாறு தான் இது இதை இன்றைக்கு பேத்திகளாக இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணணும்ன்றதுதான் அதுல ஒரு இடத்துல இவங்க பதிவு பண்றப்ப என்ன எழுதாங்கன்னு சொன்னீங்கன்னா மாதர் முன்னேற்றக் கழகம் தியாகராய நகர்ல தியாகராயர் மாதர் முன்னேற்றக் கழகம் இதை எழுதுறப்ப அவங்க போற போக்குல எதுவும் தெரிஞ்சிடவும் கூடாது தெரியாம இருக்கவும் கூடாது சொல்லாமா வேணாமா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் முன்னேற்ற கழகங்களுக்கெல்லாம் முன்னோடி இந்த கழகமாக தான் இருந்திருக்கும் என்று எழுதுகிறார் இது என்ன நுட்பம்னு கேட்டீங்கன்னா அவர்கள் மொழிப்போரில் அந்த செயல் செய்தது மொழிப்போர் தீவிரமாக இருந்தது பெரியாரோடு இருந்தபோது இது அனைத்துமே பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு தெரிந்த செய்தி அப்ப பேரறிஞர் அண்ணா அவர்களும் நமக்கு பின்னால் இந்த வரலாறு எழுதப்படும் என்றாலும் ஒருபோதும் அந்த பெயரை எடுத்துக்கொள்வதற்கு இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் கூச்சப்படவே இல்லை அதுதான் திராவிடர் இயக்கமாக இருந்திருக்கிறது இது ஒண்ணு ரெண்டாவது எனக்கு உண்மையாகவே பெரியார்கிட்ட அதிகமா பிடிச்சது என்ன முதல்ல பெரியார்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா மனிதம்னு எல்லாரும் சொல்லுவோம் ஆனா அவரை பார்த்து யங்கர் ஜெனரேஷன் இன்ஸ்பயர் ஆக வேண்டிய செய்தி என்ன தெரியுமா யாரை எதிர்க்கிறோன்னு யார் வேணாலும் சொல்லலாம் பிஜேபி எதிர்க்கிறோன்னு நம்மள அறிவு இருக்கிற எல்லாரும் சொல்லலாம் எனக்கு காவியை பிடிக்காதுப்பா ஆர்எஸ்எஸ் பிடிக்காதுப்பா பிஜேபி பிடிக்காதுப்பா அப்படி சொல்லக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறார் சரி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிற பிஜேபி எதிர்க்கிற யாரை ஆதரிக்கிற அந்த கேள்விக்கு பதில் இருக்காது சொல்லிட்டாதான் நம்மளும் பழப்புல வண்ணலி போட்டுருவாங்களே அதனால யார் ஆதரிக்கிறோன்னு சொல்ல மாட்டோம் ஆனால் பெரியார் நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா அவர் அரசியல் இயக்கத்தை சமூக இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இறக்கின்றவரை யாரை எதிர்க்கிறேன் என்பதையும் சொன்னார் யாரை ஆதரிக்கிறேன் என்பதையும் பட்டவர்த்தனமாக சொன்னார் ஜாதி ஒழிப்பு போராட்டம் சட்ட எரிப்பு போராட்டம் குடும்பம் குட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு தஞ்சாவூர்ல ஒருத்தர் போய் பாக்குறாரு ஒரு வீடே இல்லை கர்ப்பிணி பெண்கள் போறாங்க ஜெயிலே சாகுறாங்க அத்தனை கொடுமையும் நடந்த போது முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர் ஐம்பத்தி ஏழுல திரும்ப எல்லாரும் ஐயா இருந்து வெளியே வராரு இத்தனை பேர் செத்துட்டாங்க பதினெட்டு பேர் மூவாயிரம் பேர் கைதாயிருக்காங்க பத்தாயிரம் பேர் எரிச்சிருக்காங்க அடுத்த தேர்தல் யாரை ஆதரிக்க போறீர்கள்னு கேள்வி வருது காமராஜரை தான் ஆதரிக்கிறேன் இது எவ்வளோ பெரிய ஒரு மனநிலை இருக்கும் அவர் அனுபவிக்கிறாரு கருஞ்சட்டை தோழர்கள் அனுபவிக்கிறாங்க ஏன் தன்னை விட தன் இயக்கத்தை விட இந்த மக்களினுடைய கல்வி நலனில் பெரியாருக்கு அக்கறை இருந்தது அதனால் பட்டவர்த்தனமா சொன்னாரு நான் காமராஜரை தான் ஆதரிக்கிறேன் இந்த துணிச்சல் தான் அன்றைக்கு இருந்த பெண்கள் கிட்ட எப்படி இருந்திருக்கு நேத்தாவட்ட நான் சொன்னேன் அக்கா நீங்க செஞ்சவே இந்த புத்தகத்துல நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது யாரால் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் உண்மையிலேயே வந்ததுன்ற வரலாற்றை சொல்லுவதற்கு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும் அதை செய்திருக்கிறீர்கள் நீங்க அவங்களுக்கு பட்டம் கட்ட முடியாது உண்மையை சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் பட்டம் கொடுக்க முடியாது அப்ப இந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா மாதர் முன்னேற்ற கழகத்துல மாநாட்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டுக்கு முன்னாடி சில தீர்மானங்களை அவர்கள் தயாரிக்கிறார்கள் தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள் அதுல முக்கியமான தீர்மானம் எனக்கு முன்னாடி அண்ணன் கூட சொன்னாரு எந்த பத்திரிகை எல்லாம் தமிழருக்கு கேடானதுன்னு சொல்லிட்டாங்க அதுக்கு முன்னாடி யார் ஆதரிக்கணும்ன்றதையும் சொல்றாங்க நாங்க வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா வியாபார பத்திரிகைகளை போல் அல்லாமல் தமிழர்கள் முன்னேற்றம் ஒன்றைய கருத்தில் கொண்டு பெரிய கஷ்ட நஷ்டங்களுக்கிடையே ஓயாவது உண்மையாய் உழைத்து வரும் விடுதலை குடியரசு நகர தூதன் பகுத்தறிவு ஜஸ்டிஸ் சண்டே அப்சர்வர் முதலிய பத்திரிக்கைகளை தமிழ் பெண்மணிகள் ஒவ்வொருவரும் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டுமாய் இம்மகாநாடு கேட்டுக்கொள்கிறது இதோட முடிச்சிருந்தாங்கன்னா அவர்கள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள் அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னா பத்திரிக்கைகளின் வாயிலாக பணம் சம்பாதிப்பது ஒன்றையே எண்ணி தமிழர் இயக்கங்களை கேவலப்படுத்தி வெளிவரும் விகடன் தினமணி தமிழ்மணி இப்ப தினமலர் முதலிய பத்திரிகைகளை தமிழர்கள் இங்க வாங்க கூடாது எனவும் நாடு கேட்டுக்கொள்கிறது எவ்வளவு பெரிய துணிச்சல் இது அன்னைக்கு கட்டி பறந்துகிட்டு இருந்த பத்திரிகையில நீ வாங்காதன்னு சொல்லுவதற்கு துணிச்சல் தேவைப்பட்டது அது அன்னை தர்மாம்பாள் அவர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு நம்ம ஜெயிலுக்கு போறாங்க மகளை கூட்டிட்டு போனாங்கன்ற வரலாறு இருக்கும் நீங்க காலங்காலமாக என்ன சொல்லிட்டு இருக்கீங்க கேவலமான சீரியல்கள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை டேரக்டர் பக்கத்துலேயே இருந்து பார்த்த மாதிரி சீரியல் எடுத்துட்டு இருக்கப்ப மாமியார்கள் என்பவர்கள் கொடுமைப்படுத்துறத தாண்டி திராவிடர் இயக்கத்தில் மருமகள்களை அரசியல் படுத்திய வரலாறு அன்னை தர்மாம்பாலுடைய வரலாறு அவங்க மருமக சீதாமாலை உள்ள கூட்டிட்டு போறாங்க மருமகத்தம்மையார உள்ள கூட்டிட்டு போறாங்க சீத்தாமால் கையில ரெண்டு குழந்தை மூணு வயசு ஒரு குழந்தை ஒரு வயசு ஒரு குழந்தை ஜெயிலுக்குள்ள ஒரு அம்மாவுக்கு ஒரு குழந்தையா உள்ள தூக்கிட்டு போனோம் டக்குன்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா பட்டம்மாள் அந்த பிள்ளைய வெடுக்குன்னு மூணு வயசு குழந்தை வாங்கி இது ஏன் பிள்ளை உள்ள விடுன்றாங்க நீ போய் எங்க டெஸ்ட் பண்ணிட்டு வர போற இதுவன் பிள்ளையா அவங்க பிள்ளையான உள்ள விடு அப்படின்னு இந்த ஸ்பான்டனிட்டி இருக்குல்ல இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல இது பலகாலமா ஆண்களுக்கானதான் தானே எங்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இது அந்த காலத்திலிருந்து பெண்களுக்கு இயல்பிலேயே வந்தது என்பதை இந்த நூல் நமக்கு சொல்லுகிறது இறுதியாக ஒரு இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் பெண்களுடைய அறிவை பற்றி பேசுகிற போது எனக்கு தெரிஞ்சு ஏன் பெரியாரை கொண்டாடுறோம் பெரியாரை விட பெண்ணியம் யாரும் பேசலையா பேசியிருக்கலாம் கண்டிப்பா பேசியிருக்கலாம் எழுதலையா கண்டிப்பா எழுதியிருக்கலாம் களத்தில் செய்து காட்டியவர் தந்தை பெரியார் மட்டும்தான் பேசுறது தான் சும்மா கைக்கு கந்ததை எழுதி வச்சுட்டு நான் பெண்ணையும் பேசினேன்ட்டு ஆண்கள் போயிடலாம் இவர் என்ன பண்றாருன்னா பெண் விடுதலை பற்றி பேசுகிறப்ப திருமண வீட்டில் பேசுறாரு நல்லா பாருங்க மாநாட்டுலையும் பொதுக்கூட்டத்திலையும் பேசல திருமண வீடு எப்படிப்பட்ட பெண்கள் ஒரு ஆச்சாரமா தங்களை தாங்களே அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய குத்து வழக்குகள் பாரி அந்த காலகட்டத்தில் போய் உட்காந்துருப்பாங்க அந்த பெண்கள்கிட்ட இவர் என்ன பேசுறாருன்னா உங்க அறிவு பெரிது உங்கள் சிந்தனை பெரிது இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு யாரை அறிமுகப்படுத்துகிறார் நல்லாவினை கதைகளை நம்பி முட்டாளாகாதீர்கள் இன்னும் ஆண்டாள் பாசனங்களை பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உருப்பிடுறது என்று சொல்லிவிட்டு ரஷ்ய பெண் புரட்சியாளர்களை திருமண வீட்டில் இருக்கக்கூடிய சனாதனத்தை நம்பும் பெண்களிடத்தில் கொண்டு சேர்த்த தலைவர் தந்தை பெரியாராக இருக்கிறார் அப்படி ஒவ்வொரு வரலாற்றையும் பேசுகிற போது இந்த புத்தகத்தில் தாமரை அம்மையார் அவங்க சொல்ற ரெஃபரன்ஸ் எல்லாமே அக்கா நிவேதிதா மாதிரி ஃபாரின் ஆத்தர்ஸ் தான் உள்ளூர்ல பக்கத்து வீட்டுக்காரங்கள பத்தி நம்ம பேசல எல்லாமே ஃபாரின் ஃபாரின் ஆத்தர்ஸ் தான் தான் அந்த நமக்கு இவங்க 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 பின் குறிப்பு போட்டு என்று அளவிற்கு ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு பேராவுக்கும் ஒவ்வொரு பக்கத்திற்கும் தனித்தனியாக நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார் சரி இப்ப இந்த நூலை யார் வாங்கி படிக்கிறது இதுதான் முதல் கேள்வி பெண்ணின் அடிமையானால் புத்தகத்தில் முதல் பக்கத்துல ஐயா என் தந்தை பெரியார் அவர்கள் என்னுரையில் சொல்லியிருப்பார் பெண்கள் மட்டுமல்லாது பெண்கள் மீது மனித சமூகத்தின் மீது ஜீவகாருண்யம் உள்ள அனைத்து ஆண்களும் வாங்கி வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு அடிமையானாலே பெரியார் சொல்லுவார் அதே போல் பெண்கள் மீது ஜீவகாருண்யம் உள்ள பெண்கள் மீது மட்டுமல்ல மனிதத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் குறிப்பாக திராவிடர் இயக்க சிந்தனையாளர்களும் வாங்கி வாசிக்க வேண்டிய நூல் மொழிப்போரில் முதல் மொழிப்போரில் பெண்கள் இன்னும் தோண்ட தோண்ட எனக்கு பேச சொன்னீங்கன்னா நான் மட்டுமே ஒரு மணி நேரம் பேசுவேன் ஆனா சிறப்பான ஒரு நெறியாளர்கள் யாருமே நேரம் பார்க்க மாட்டாங்க அவங்க நேரம் மட்டும்தான் பாத்துட்டு இருக்காங்க பேசுறதை நேரம் நேரம் போறது தெரியாது நம்ம நேரத்தை பார்ப்போம் சொல்லி ஒரே ஒருவருக்கு மட்டும் நான் நன்றி சொல்லுவதற்கு உண்மையாகவே கடமைப்பட்டிருக்கிறேன் அக்கா நிவேதிதா லூயிஸ் அவங்கள பத்தி நிறைய எல்லாரும் சொல்லிட்டாங்க நான் வந்து போன சேலம் புத்தக திருவிழால பேச போயிருந்தேன் அரசினுடைய புத்தக கண்காட்சி அன்னைக்கு காலையில அவங்ககிட்ட நிறைய முறை பேசணும்னு நினைச்சிருக்கேன் ஆனா பேச மாட்டேன் ஏன்னா சில பேருக்கு ஒரு ஒரு இயல்பு இருக்கும்ல எப்படி பேசுறதுன்னு யோசிக்கக்கூடிய நபர் நான் ஆனால் யாரையாவது பாராட்டணும்னு தோணுச்சுன்னா உடனே கூப்பிட்டுருவேன் முதல் பெண்கள் நூலை படித்த உடனே அவங்களுக்கு மெசஞ்சர்ல மெசேஜ் பண்ணி உங்க நம்பர் வேணுங்கான்னு கேட்டு ஃபோன் பண்ணி இந்த நூல் உண்மையாகவே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு நான் கண்டிப்பா இன்னைக்கு அந்த இதை இததான் பேசுவேன்னு சொல்லி புத்தகத் திருவிழால பேசிட்டு இந்த நூலை எழுதிய ஆசிரியர்னு அவங்க பேரையும் சொல்லிட்டு வந்துட்டேன் அந்த புத்தகத்தில் அவங்க ஒரு ஆழமான விஷயத்தை எழுதியிருக்காங்க அவங்களுடைய எல்லா புத்தகத்திலையும் நான் அதை கவனிக்கிறேன் பார்ப்பன பெண்கள் அப்படின்னு நீங்கள் ஒன்று இல்லை பஞ்சம பெண்கள் நீங்கள் ஒன்று கிடையாது பெண்கள்னாலே அடிமைகள் தான் நம்ம சொல்றோம் சரிதான் ஆனால் அவங்க சொல்லக்கூடிய கண்ணோட்டம் என்பது பெரியாரிய கண்ணோட்டம் பார்ப்பன பெண்களுடைய வரலாற்றை ஒன்று அவங்களே எழுதியிருப்பாங்க இல்லை யாராவது எழுதியிருப்பாங்க நம்ம பெண்கள் வரலாற்றை எழுதுவதற்கு தான் நீங்கள் வரலாற்றில் ஆட்களே இல்லாமல் இருந்தார்கள் அதை சொல்லுவதற்கும் துணிச்சல் தேவை அப்படி துணிச்சலோடு இருக்கக்கூடிய அவர் எல்லாரும் பாராட்டிட்டோம் அவருடைய இவ்வளவு மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய லூயிஸ் அவர்களை உண்மையாகவே நான் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் அவரை நேத்து தான் நான் பார்த்தேன் பார்த்த உடனே இவங்க என்னை அறிமுகப்படுத்துறாங்க தெரியுமா மதிவதனின் உடனே இல்ல அவங்க கலர்ல இருந்தனால எனக்கு அடையாளம் தெரியல தான் அவங்களை நான் பாத்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்ததே அன்யூனிஃபார்ம்ல தான் யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி மாறு போன மாதிரி இவர் என்ன பண்ண வச்சுட்டு போனேன் அப்ப இவர் என்ன பண்ணாருன்னா டக்குன்னு அம்மா அவங்க வீடியோஸ் எல்லாம் அது இதுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அவ்வளவு தெரியுமா அவங்களுக்கு இப்பதான் மலேசியா போயிட்டு வந்தாங்க அது வரைக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு இந்த அளவு இருக்கு நம்ம மேல ஒரு நேசிப்புன்றது உடனே ஒருத்தருக்கு வருது இல்ல அது இவரிடத்திலிருந்து அவங்களுக்கு வருதா அவர்கிட்ட இருந்து இவங்களுக்கு வருதான்னு தெரியல பெரியாரிய பெண்களுக்கு தனி மனித வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இங்கு கட்டமைக்க கூடியவர்களுக்கு அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது சமூகத்தை நேசிக்க கூடிய நாங்கள் பக்கத்துல இருக்கிற ஆண்களையும் நேசிப்போம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய இருவருக்கும் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி நன்றி கூறுகிறேன் வாசிக்க மட்டும் செய்யாதீங்க எல்லாரும் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி வாங்கி மத்தவங்களுக்கு கொடுங்க நன்றி வணக்கம் மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு பின்னாடி தரத்தில் இதா நீ சூத்திர பையன் உள்ள வராதே நான் பார்ப்பனா நான் தான் சாமியை தொட முடியும் தான் இப்ப சொல்லுங்க சூத்திரம் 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 உங்களை அடிச்சுட்டாங்க இல்ல இப்ப சொல்லுங்க மனு வர்ணாஸ்ரமும் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும் அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டும்